ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து மலர்கள் இறக்குமதி செய்யப்படுவதாக வரும் தகவலால் மலர் உற்பத்தியாளர்கள் அதிர்ச்சி. தெளிவுபடுத்த அரசுக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காதலர் தினமலர் ஏற்றுமதி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஒவ்வொரு ஆண்டும் இங்கிருந்து அதிக அளவில் வெளிநாடுகளுக்கு மலர் ஏற்றுமதி செய்யப்பட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வர்த்தகம் ஈடுபடுவது வழக்கம். இதனால் இந்த பகுதியில் பெரும்பாலும் மலர் விவசாயமானது அதிகரித்து காணப்படும். இந்த நிலையில் இந்த ஆண்டு திடீரென ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து மலர்கள் இறக்குமதி செய்யப்படுவதாக வரும் தகவலால் மலர் உற்பத்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பிளாஸ்டிக் மலர்கள் வரவு காரணமாக கடுமையான இழப்பை சந்தித்து வருவதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மலர் உற்பத்தி செய்யும் விவசாயி ஹரிஸ் தெரிவிக்கையில், வழக்கமாக காதலர் தினத்திற்காக மலர்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படும். அரசு உதவியுடன் வங்கியில் சுமார் 60 லட்சம் ரூபாய் வரை முதலீட்டாக கடன் பெற்று மலர் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவ்வாறு முதலீடு செய்து உரமிட்டு பராமரித்து மலர் உற்பத்தி செய்ய 45லிருந்து 50 நாட்கள் வரை ஆகிறது. இந்த நிலையில் திடீரென பிளாஸ்டிக் மலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டு விடுவதால் இங்கு உற்பத்தியாகும் மலர்களுக்கு விலை கிடைக்காமல் வர்த்தகம் பாதிக்கப்படுவது என்பதும் தொடர்ந்து வருகிறது. இதனிடையே எத்தியோப்பியா, கென்யா உள்ளிட்ட ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து மலர்கள் இறக்குமதி செய்யப்படுவதாக கடந்த 2-3 நாட்களாக பரவி வரும் தகவல் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து மலர் விவசாயிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு வரும் தகவல்களால் வதந்திகளா அல்லது உண்மையா உண்மை நிலை என்பது மலர் விவசாயிகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே மலர் விவசாயிகளுக்கு இது தொடர்பாக அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்றால் அதிக அளவில் முதலீடு செய்து மலர் விவசாயம் செய்யப்படுவதால் ஏற்கனவே பிளாஸ்டிக் மலர்கள் வரவு காரணமாக பெரும் இழப்பை சந்தித்து வருவதுடன் முதலீட்டிற்கான உரிய வருவாய் கிடைப்பதில்லை. இதற்கிடையில் மலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் மலர் உற்பத்தியாளர்கள் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதுடன் கடனுக்காக தவணையை தொகையை செலுத்த முடியாமல் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். எனவே மலர்கள் இறக்குமதி ஆவது குறித்து உடனே அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதுதான். பிளாஸ்டிக் மலர்களை உடனடியாக தடை செய்யவும் வேண்டும். பிளாஸ்டிக் மலர்கள் தடை செய்யப்படாவிட்டால் தொடர்ந்து மலர் விவசாயம் செய்ய இயலாமல் போவதுடன் இந்த மாவட்டத்தில் இந்த தொழிலை நம்பியுள்ள பல லட்சம் பேர் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் நமது இந்தியாவிலேயே மண்வளம், நீர்வளம், பருவநிலை சாதகம் போன்ற அம்சங்கள் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, தளி, சூளகிரி உள்ளிட்ட பகுதிகளில் பசுமை கோடில்கள் அமைத்து காய்கறிகள், மலர்கள் உள்ளிட்ட விவசாயம் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளுக்காக பல்வேறு நிலைகளிலும் இங்குள்ள விவசாயிகளுக்கு உதவி அரசு பிளாஸ்டிக் மலர்களை தடை செய்து வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். கென்யா, எத்தியோப்பியா போன்ற நாடுகளில் மிகவும் குறைந்த விலைக்கு நிலங்கள் கிடைப்பதுடன் அந்த நாட்டு அரசு மலர் உற்பத்தி செய்வதற்காக இலவசமாக நிலங்களை வழங்குவதுடன் ஏராளமான சலுகைகளும் வழங்கிவிடுகிறது. இதனால் உற்பத்தி செலவு என்பது நம் நாட்டிற்கு விவசாயிகளுக்கு 200 ரூபாய் என்றால் அங்குள்ளவர்களுக்கு 80 ரூபாய் அளவு மிகவும் குறைவாக இருப்பதால் அங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே போன்று ஏற்றுமதிக்கான விமான கட்டணங்கள் கடந்த ஓராண்டு வருடத்தில் அதிகரித்துள்ளது. ஆஸ்திரேலியா, துபாய், சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட மலர்களின் அளவு தற்பொழுது குறைந்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக காதலர் தினத்திற்கு ஒரு மலர் 25லிருந்து 50 ரூபாய் வரை விற்பனையாகி வரும் இந்த நிலையில் ஏற்கனவே அதற்கான உற்பத்தி செலவாக சுமார் 22 ரூபாய் முதலீடு செய்யப்பட்ட இந்த நிலையில் இதுவரை ஒரு மலர் 15 ரூபாய் அளவு விலை போகிறது. கடந்த ஆண்டு புயல், மழை போன்ற இயற்கை சீற்றங்களால் காரணமாக மலர்கள் டவுனி நோய் தாக்கம் ஏற்பட்டு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டது. எனினும் வழக்கமாக ஜனவரி 15ஆம் தேதியுடன் கடும் பனிப்பொழிவு முடிவடைந்துவிடும். இந்த நிலையில் இந்த ஆண்டும் இன்னும் பனிப்பொழிவு தொடர்வதால் மலர் சாகுபடி குறைந்து உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு காட்டிலும் இந்த ஆண்டு ஏற்றுமதிக்கான ஆர்டர்கள் மிகவும் குறைந்துள்ளது. குறிப்பாக டெல்லி, மும்பை, கல்கத்தா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் இருந்து மலருக்கான ஆர்டர்கள் அதிகரித்து வரும் இந்த நிலையில் இந்த ஆண்டு கடுமையாக குறைந்துள்ளது. ஏனெனில் பிளாஸ்டிக் மலர்கள் வரவு என்பது பெரும் பிரச்சனையாகியுள்ளது. இயற்கையாக ஒரு மலர் உற்பத்தி செய்ய சுமார் 50 நாட்கள் வரை காத்திருக்க வேண்டிய நிலையில் பிளாஸ்டிக் மலர்கள் உற்பத்தியானது ஒரே நாளில் நடைபெற்று உடனே ஏற்றுமதி செய்யப்பட்டு விடுகிறது. எங்களை போன்ற விவசாயிகள் 45 நாட்கள் காத்திருந்து உற்பத்தி செய்ய வேண்டிய மலரை ஒரே நாளில் பிளாஸ்டிக் மலர் உற்பத்தியாளர்கள் செய்து விடுகிறார்கள். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ஏற்றுமதி 30% அதிகரித்திருக்க வேண்டிய இந்த நிலையில் மலர் உற்பத்தி குறைந்துள்ளது. மேலும் ஏற்றுமதியும் குறைந்து காணப்படுவதால் மலர் வர்த்தகம் குறைய வாய்ப்புள்ளது. எனினும் இம்மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகுதான் மலர் வர்த்தகம் குறித்து முழுமையான விவரம் தெரிய வரும். கடந்த ஆண்டு சுமார் 2 கோடி மலர்கள் வரை ஏற்றுமதியான இந்த நிலையில் இந்த ஆண்டு 50% குறைந்து 1 கோடி மலர்கள் வரை ஏற்றுமதியாக வாய்ப்புள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். பேட்டி ஹரிஷ், மலர் விவசாயி, ஓசூர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.